Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு சலூன் கடைக்கு போகும்போது அங்கே உள்ள கன்வர்சேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஹிந்தியில் பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம கடைக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வணக்கம் அண்ணா, முடி வெட்டணும் அப்படிங்கிறத எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னா, நமஸ்தே பாய் பால் கட்வானா ஹே, நமஸ்தே பாய் பால் கட்வானா ஹே, நமஸ்தே பாய் பால் கட்வானா ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா அவர் கேட்பாரு, சரி எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது. அது எப்படி ஹிந்தியில சொல்லுவாங்க அப்படின்னா, ஜி கைசே கட்வானா ஹே, ஜி கைசே கட்வானா ஹே. சரி, அதுக்கு நம்ம ரொம்ப குறைக்காதீங்க, கொஞ்சம் மட்டும் வெட்டினா போதும் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஜாதா சோட்டா மத் கர்னா தோடாசா கி ஹட்னா, ஜாதா சோட்டா மத் கர்னா தோடாசா ஹி காட்னா, ஜாதா சோட்டா மத் கர்னா தோடாசா ஹி காட்னா அப்படின்னு சொல்லணும். ஓகே, அதுக்கு அவர் என்ன சொல்வாரு, சரி முன்னாடி சின்னதாகவும் பின்னாடி கொஞ்சம் நீளமாகவும் வைக்கட்டுமா அப்படின்னு கேட்பாரு. அது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, டீக் ஹே ஆகே சே சோட்டா கர் தூங் அவுர் பீச்சே சே தோடா லம்பா ரக் தூங் அப்படின்னு சொல்லுவாரு. என்னன்னா, ஆகே சே சோட்டா கர் தூங் அவுர் பீச்சே சே தோடா லம்பா கர் தூங். ஓகே, அதுக்கு நம்ம சரி அப்படின்னு சொல்லிட்டு தாடியையும் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஹா பில்குல் தாடி பி செட் கர் தீஜியே, ஹா பில்குல் தாடி பி செட் கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும். ஓகே, கடைக்காரரு மெஷின்ல பண்ணட்டுமா இல்லைன்னா கத்திரிக்கோலால பண்ணட்டுமா அப்படிங்கிறத எப்படி கேட்பாரு அப்படின்னா, மெஷின் சே கரும் யா கைன்ச்சி சே, மெஷின் சே கரும் யா கைன்ச்சி சே. ஓகே, அதுக்கு நம்ம ஆன்சர் என்ன சொல்றோம், கத்திரிக்கோலால பண்ணுங்க, பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கணும் அப்படிங்கிறது. அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, கைன்ச்சி சே கீஜியே சாப் சாப் லக்னா சாகியே, கைன்ச்சி சே கீஜியே சாப் சாப் லக்னா சாகியே அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்போ வெட்டினதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, முடிஞ்சது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி சொல்வார் அப்படின்னா, ஹோ கயா தேக் லீஜியே, ஹோ கயா தேக் லீஜியே, ஹோ கயா தேக் லீஜியே அப்படின்னு சொல்லுவாரு. ஓகே, இப்போ அதுக்கு நம்ம எப்படி ரிப்ளை கொடுக்கணும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நன்றி அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா, பகுத் அச்சா காம் கியா தன்யவாத், பகுத் அச்சா காம் கியா தன்யவாத், பகுத் அச்சா காம் கியா தன்யவாத். ஓகே, இப்போ முடி வெட்டி முடிச்சாச்சு. அப்புறம் நம்ம என்ன கேட்போம், எவ்வளோ ஆச்சு அப்படின்னு தானே கேட்போம். அதை எப்படி ஹிந்தியில கேட்கணும் அப்படின்னா, கித்னா பைசே ஹுயே, கித்னா பைசே ஹுயே, கித்னா பைசே ஹுயே. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னா அதை எப்படி அவர் சொல்வார் அப்படின்னா, எக் சௌ ருப்பியே, எக் சௌ ருப்பியே, ஏக் சௌ ருப்பியே. அடுத்ததாக இதை வாங்குங்க இல்லைன்னா இதை பிடிங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஏ லீஜியே, ஏ லீஜியே, ஏ லீஜியே அப்படின்னு நம்ம காசு கொடுத்துட்டு சொல்லணும். இது நார்மல் கன்வர்சேஷன். இது போக இன்னும் சில சில டவுட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம ஹிந்தியில பார்க்கலாம். முடி வெட்டுறவங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் குறைங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா தோடா அவுர் சோட்டா கர் தீஜியே, தோடா அவுர் சோட்டா கர் தீஜியே, தோடா அவுர் சோட்டா கர் தீஜியே அப்படின்னு சொல்லணும். சைட்ல சின்னதா வைங்க இல்லைன்னா ஒல்லியா வைங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா சைட் சே பத்லா ரக்கியே, சைட் சே பத்லா ரக்கியே, சைட் சே பத்லா ரக்கியே. மேலே ரொம்ப குறைக்காதீங்க அப்படிங்கிறதுக்கு ஊப்பர் சே ஜாதா மத் காட்னா, ஊப்பர் சே ஜாதா மத் கட்னா, ஊப்பர் சே ஜாதா மத் காட்னா. சில பேர் இன்னும் ஸ்டைலாக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வேணும் சென்டரில் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா பீச் மே சீதி லைன் பனா தீஜியே, பீச் மே சீதி லைன் பனா தீஜியே. எனக்கு முடி ரொம்ப சீக்கிரமாக வளருது, அதனால கொஞ்சமாக விட்டுட்டு வெட்டினா போதும் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா மேரே பால் ஜல்தி பட் ஜாத்தே ஹே, மேரே பால் ஜல்தி பட் ஜாத்தே ஹே, इसीलिए थोड़ा और छोटा कर दीजिए, इसीलिए थोड़ा और छोटा कर दीजिए। मेरे बाल जल्दी बढ़ जाते हैं, इसलिए थोड़ा और छोटा कर दीजिए। மீசையை கட் பண்ணுங்க இல்லைன்னா மீசையை கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா மூஞ்ச் பி செட் கர் தீஜியே, மூஞ்ச் பி செட் கர் தீஜியே, மூஞ்ச் பி செட் கர் தீஜியே. க்ளீன் சேவ் பண்ணுங்க அப்படிங்கிறத க்ளீன் சேவ் கர் தீஜியே, க்ளீன் சேவ் கர் தீஜியே. மெதுவாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறதுக்கு ஜரா தீரே கீஜியே ஜல்தி மத் கரியே, ஜரா தீரே கீஜியே ஜல்தி மத் கரியே. சரி, கண்ணாடியில் கொஞ்சம் காட்டுங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லணும் அப்படின்னா ஆயினேமே திக்காயியே, ஆயினேமே திக்காயியே. நம்மளுக்கு பிடிக்காத மாதிரியோ இல்லைன்னா நம்ம சொல்லாத மாதிரியோ கட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் நிறுத்துங்க, இப்படி இல்லை நான் சொன்னது அப்படிங்கிறத நம்ம கன்வே பண்ணணும் அப்படின்னா தோடா ருக்கியே ஐசே ரைகி சாகியே, தோடா ருக்கியே ஐசே நகி சாகியே, தோடா ருக்கியே ஐசா நகி சாகியே. ரொம்ப நல்லா வெட்டியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எப்படி நம்ம சொல்லணும்? பகுத் அச்சே சே காட்டா முஜே பசந்த் ஆயா, பகுத் அச்சே சே காட்டா முஜே பசந்த் ஆயா. அடுத்த தடவையும் நான் இங்கே தான் வருவேன் அப்படிங்கிறதுக்கு அக்லி பார் ஃபிர் யஹி ஆவுங்கா, அக்லி பார் ஃபிர் யஹி ஆவுங்கா, அக்லி பார் ஃபிர் யஹி ஆவுங்கா. ஏதாவது ஹேர் ஆயில் இல்லைன்னா ஷாம்பு சஜஸ்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதுக்கு கியா கோயி ஹேர் ஆயில் யா ஷாம்பு சஜஸ்ட் கரேஹே, கியா கோயி ஹேர் ஆயில் யா ஷாம்பு சஜஸ்ட் கரேஹே.
ஓகே காய்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஈஸியாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.